இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். உன் பேர் இல்ல உன்னை ரட்சிக்க போறது, நீ வாங்கியிருக்கிற நற்பெயர் அல்ல உன்னை பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போகிறது. நீ வாங்கியிருக்கிற நல்ல பெயர்கள், வெளியில சம்பாதித்து வைத்திருக்கிற பெயர்கள் அல்ல உன்னைய நித்திய ஜீவனுக்கென்று எடுத்துக்கொண்டு போகிறது. உன் கிரியைகள். சில நேரங்கள்ல வெளியில சமாளிக்கிறதுக்காக நம்ம சில மேக்கப் என்ன செய்ய வேண்டியது இருக்கு. வெளியில இருக்கிறவங்க என்ன நினைச்சிருவாங்களோங்கிறதுக்காக ஒரு மேக்கப் பண்ண வேண்டியதா இருக்கு. என் புள்ள என்ன நினைச்சிருமோன்னு சொல்லி மேக்கப் பண்ண வேண்டியதா இருக்கு. என் மனைவி, என் என் வீட்டுல இருக்கிறவங்க என்ன நினைச்சிருவாங்களோன்னு சொல்லி என்ன பண்ண வேண்டியது இருக்கு, மேக்கப் பண்ண வேண்டியது இருக்கு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மேக்கப் பண்றதுனால பரலோக ராஜ்யத்திற்கோ இல்ல நித்திய ஜீவனையோ ஜீவ கிரீடத்தையோ ஜீவ விருட்சத்தின் கனியோ பெற போறதில்ல. நீ உயிருள்ளவன் என்று பெயர் வைத்திருக்கிறாய், ஆனால் நீ செத்தவனாய் இருக்கிறாய். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, ஆண்டவர் நம்ம செத்து போய் இருந்து உயிருள்ளவன் என்று பெயர் வைத்திருக்கிறதை அவர் விரும்பாமல் உயிருள்ளவர்களாய் இருக்கும்படி அவர் வாஞ்சிக்கிறார். அவரிடத்தில் ஜீவன் இருக்கிறது, அவரிடத்தில் பரிபூரணமான ஜீவன் இருக்கிறது என்றால் அவரை விசுவாசிக்கிற நாமும் நமக்குள்ளையும் அவருடைய பரிபூரணமான ஜீவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் செயல்பட வேண்டும். ஆனால் பெயர் வாங்கிவிட்டோம், ஆனால் ஜீவன் இல்லை. பெயர் வாங்கிவிட்டோம், ஆனால் வல்லமை இல்லை. பெயர் வாங்கிவிட்டோம், ஆனால் தேவனுடைய ஞானம் இல்லை. பெயர் வாங்கிவிட்டோம், ஆனால் தேவனோடு ஒரு உறவு இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பெயர்கள், வெளியில நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிற பெயர் இருக்குல்ல, அதனால நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம். அல்லேலூயா. சுவிசேஷகர் சாம் பிரசாத், இவாஞ்சலிஸ்ட் சாம் பிரசாத், இதனால சாம் பிரசாத் பரலோகத்துக்கு போவானானா இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, வெளியில உனக்கு இவாஞ்சலிஸ்ட் சாம் பிரசாத் தாயா, கர்த்தருடைய புள்ளதாயா, கர்த்தருடைய தாசன் தாயா, ஆனா உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் அந்தரங்களை நான் அறிந்திருக்கிறேன், நீ உன் வீட்டில் எப்படி இருக்கிறங்கிறத அறிந்திருக்கிறேன், உன் நினைவு எப்படி இருக்குங்கிறது என்னை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய யோசனைகள் எப்படி இருக்கிறது என்று நான் அறிந்திருக்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன். நினைவுகளையும் நினைவுகளின் தோற்றங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தர். சாமுவேல் தீர்க்கதரிசி போய் ராஜாவை, புது ராஜாவை அபிஷேகம் பண்றதற்கு போகும்போது எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. தாவீதினுடைய சகோதரர்கள் எல்லாம் இவரை முகத்தை பார்த்துட்டு சொல்றாரு, இவனா இருப்பானோ, இவனா இருப்பானோ. ஏன்னா முகத்திலே ராஜா கலை இருக்கு. என்ன கலை இருக்கு? ராஜாக்கு என்ன கலை வேணும் முகத்துல?
சொல்லுங்க. அபிஷேகம் பண்ண போயிருக்கிறது யாரத்தான்? ராஜாவை அபிஷேகம் பண்ண போட்டு போயிருக்கிறோம். போன உடனே இவர் நேர முகத்தை பார்த்துட்டு ராஜகலை யார் முகத்துல இருக்குன்னு பாக்குறாரு. நம்ம எல்லார் முகத்திலையும் என்ன கலை இருக்குன்னா ராஜகலை இருக்கு. ஆ நம்ம எல்லார் முகத்திலையும் என்ன கலை இருக்குன்னா கிறிஸ்தவ கலை இருக்கு. என்ன கலை இருக்கு? கிறிஸ்தவர்களுக்கு உரிய எல்லா கலைகளும் வெளித்தோற்றத்துல இவர் பார்க்கிறாரு. ஆண்டவரே, இவன்கிட்ட நல்ல ராஜ கலை இருக்கு ஆண்டவரே, ஆளு வாட்ட சாட்டமா இருக்கான், இவனாத்தான் இருக்குமோ? ஆண்டவர் சொல்றாரு, அடாடாடாடா சாமுவேலே, நீ மனுஷன்னு நிரூபிச்சுட்ட பாத்தியா? திருப்பியும் என்னது மனுஷன்னு நிரூபிச்சுட்ட பாத்தியா? நீ முகத்தை பாக்குற, நானும் நீ ராஜகலைய பாக்குற, நான் கிரியைகளை பாக்குறேன். மனுஷங்க தான் முகக்கலைகளை வச்சு உங்களை கவனிப்பாங்க. தெய்வத்துக்கு முகக்கலையும் முக்கியம் இல்லை, அகக்கலையும் முக்கியம் இல்லை, இருதயம், கிரிய. உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். என்ன மோட்டிவுக்காக, என்ன இன்டென்ஷனுக்காக நீ இந்த காரியங்களை செய்கிறாய் என்று கர்த்தர் அறிகிறார். இதுல பிரச்சனை என்னன்னா, பேரை வச்சுட்டு நீ செத்தவனாய் இருக்கிறாயே, உயிர் உள்ளவன் என்று. இன்னைக்கு ஒரு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நாம பிறருக்கு தவறு என்று சொல்லுகிற காரியத்தை நாம் விட்டிருக்கிறோமாங்கிறத கவனிங்க. கொஞ்சம் நிதானிங்க. பிறருக்கு தவறு தம்பி, பிறருக்கு தவறு ஐயா அப்படின்னு சொல்ற விஷயத்தை நீங்க செய்யாமல் இருக்கிறீர்களா என்கிறதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நீங்க உபதேசிக்கிற காரியங்கள், நீங்கள் சொல்லுகிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்று கவனிங்கள். அது செய்யாதப்பா, இது செய்யாதப்பான்னு சொல்ற நீங்க அதே காரியத்தை நீங்க செய்றீங்களான்னு கவனிங்க. ஏதாவது தென்படுதா? இங்க பாருங்க, நிறைய தென்படுதா? இது ஒரு பிம்பம். பிசாசு நம்ம கிட்ட ஒரு நம்மளை ஏமாத்தி வஞ்சிச்சு வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை தான் ஆவியானவர் இந்த காலவேளை நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறார். நாம சில வேளை உயிர் உள்ளவன்னு பெயர் வச்சதுனால நாம உயிர் உள்ளவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உள்ளார்ந்த வாழ்க்கை கிரியைகள் செத்ததா இருக்கிறது. அடுத்தவனுக்கு அட்வைஸ் ரொம்ப ஈஸியா இருக்கு, செய்யாத, அதை பண்ணாத, இது தப்பு, அது தப்புன்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கானா? இருக்கு. என்ன பிம்பம் அது? ஆண்டவர் சொல்றார், பெயர் வாங்கிட்ட, வெளியில அந்த பெயரை காப்பாத்தணுங்கிறதுக்காக என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யற, ஆனா உன் உள்ளார்ந்த மனுஷன் செத்தவனாயிருக்கிறான்.